இந்த ஆய்வுகளை பார்க்கும்பொழுது இந்த பனியெல்லாம் அதிகமா ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து காய்ச்சல் அதிகமாகும்.
ம்.
நைட்டு நைட்டு விடிய விடிய உட்காந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காய்ச்சல் வரும்ல, நமக்கே வரும்ல. அப்ப அதுக்கான மருந்து என்ன? துளசி தீர்த்தம் தான். அதனாலதான் துளசி தீர்த்தம் வந்து நீங்க விஷ்ணு கோயில்ல, வைணவ கோயில் எல்லாத்துலயுமே துளசி தான் தீர்த்தமா கொடுக்கப்படும்.
ஓகே. சோ இந்த நாமம் அப்படின்றது அது
அந்த வானத்தை குறிக்கிறதுனால பட்டை போடுறதையே அப்படியே திருப்பி உல்டாவா போட்டீங்கன்னா நாம அவ்வளவுதான்.
ஓகே. ஆனா இந்த பட்டை ஏன் வந்து இது மாதிரி
இந்த பட்டையுமே வந்து இந்த மூணுங்கிறது பிற்காலத்துல வந்ததுதான்.
ஓகே.
நம்ம பூசுறதுதான், நம்ம முழுமையா பூசுறதுதான் பட்டை அப்படிங்கிறது. இருந்து பட்டையா போடுறது அதாங்க, பட்டையா போடுறது பட்டைங்க, பட்டையா போடுறதுனால பட்டைங்க.
நெத்தி ஃபுல்லா சில பேர் போட்டிருப்பாங்க. பட்டை பட்டை. ஆ.
ஆனா அது வந்து கால ஓட்டத்துல அஹ் அந்த மும்மூர்த்திகளை குறிக்கிற மாதிரி நம்ம போடணும் அப்படிங்கறனால அப்படி நம்ம கொஞ்சம் அது கொஞ்சம் அது கொஞ்சம் அடுத்த கட்ட லெவலுக்கு விரல்களை பயன்படுத்தி மூணா போட்டோம்.
சரி. விரல்கள்ல பயன்படுத்தி போட்டோம்.
அதையே வந்து விண்ணவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க போடுறதும் கிட்டத்தட்ட பட்டை தான். ஆனா அதை வந்து எப்படி மாத்துறது அப்படிங்கிறத வானத்தை நோக்கி போட்டோம் அப்படின்னா அந்த நமக்கு அந்த வைணவர்கள்ங்கிற அந்த கருத்தோட வருமேங்கிறனால அப்படி போட ஆரம்பிச்சாங்க. சோ கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்கு.
ஓகே.
சோ இதுதான் அந்த பேசிக்கா ஒவ்வொரு சிம்பிள்ஸும் உருவான விஷயங்கள்.
ஓகே. இந்த பிறைய பத்தி நம்மளுக்கு தெரியும் ஏன் அது வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்றாங்க. கடைசியா எனக்கு இது சொல்லுங்க, என்னால தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலு